பதினாறு நம்பர் ஆளை வீரமலை நந்தி கட்டாய ஆளடிக்கும் மஞ்சள் உஷார் தலைவா.
வருகிறவரை டோக்கன் நம்பர் பதினாறாம் நம்பர் காலை மீண்டும் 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 ஆந்திர மண்ணின் அதிரடி பேட்ஸ்மேன் வீரமலை நந்தி நந்தி சிவனுக்கு முன்னாடி நாலு கால சம்மணம் போட்டு இருப்பானே அந்த நந்திதா சாமி. இந்த நந்தி புள்ள ரைட் வரும், கட்டாயம் ஆள் அடிக்கும். தெருவில் உஷார். ரைட் சைடு ரைட் வந்து வார வாரம் வலது பக்கம் ரைட் போய் சன்று ஏறி லெப்ட் போவோம். கட்டாயம் ஆள் அடிக்கும். உஷார் உஷார். வார ஓரம் வலது பக்கம் வளைஞ்சு போறீங்க. மீண்டும் மீண்டும் வீரமலை நந்தி
தட்டி விடு தலைவா. ஃபுல்லா ரைட் போவோம், அப்படியே சென்டர் ஏறுவோம், சென்டர் போய் லெப்ட் ஏறும். ஆக மொத்தம் மூணு பக்கம் ஏறு தலைவா. கட்டாய ஆளடிக்கும் மஞ்சள் உஷாரு. மீண்டும் மீண்டும் ஆந்திராவின் கலக்கல் நாயகன் அதிரடி நாயகன் என்று பெயர் சூட்டப்பட்ட சுப்பண்ணா வீட்டின் செல்ல மகன் வீரமலை நந்தி எக்ஸ்பிரஸ் தட்டி விடு. டோக்கன் நம்பர் பதினாறு ரைட் சைடு இழுத்து விடு தலைவா, தட்டி விடு.
தலைவா மாறே ஆந்திர மண்ணின் ஆட்ட நாயகன் வீரமலை நந்தி கொண்டு வா நச்சி, கொண்டு வா தலைவா. தட்டி விடு. வார வாரம் வலது பக்கம் வரும் தலைவா, வலது பக்கம் போய் லெப்ட் ஏறி, ஆஹா லெப்ட் வரும், வலது பக்கம் போய் சண்ட் ஏறி லெப்ட் வரும். வார வாரம் உஷார் நண்பா, கண்டிப்பா ஆள் அடிக்கும். உஷார் தலைவா மாறிவிடு.
ஏய், எவ்வளவு நேரம் ரவுண்டுங்கிறேனே? ஏய், உன்னை நோ, என்னடா பண்ணுகிற அடிமங்களா? நோ, வீரமலை நந்தி ஆனா தயவுசெய்து விடு தலைவா மாட்டா. புடிச்சிங்கன்னா புடிச்சுனே இருந்துறியா? Right side right side right side centre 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 left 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 centre centre right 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 left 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 side நாற்பத்தெட்டு பை லெஃப்ட் சைடு நாற்பத்தெட்டு பை.